ஹாய், ஹலோ, வணக்கம், குட் ஈவினிங். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருக்காஞ்சிக்கு போகிறோம். இன்றைக்கி வந்து திருக்காஞ்சியில் வந்து திருக்காஞ்சி திருவிழா, காசிக்கு நிகரான ஒரு ஸ்தலம் அது. வடக்கில் எப்படி வந்து காசி வந்து ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி வந்து இந்த பக்கம் தெற்கு சவுத் இந்தியாவில் காசிக்கு நிகரான ஒரு கோயில், மூவாயிரம் வருஷம் பழமையான கோயில் அது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மேலே சத்தம் கேட்குது இல்லைங்களா, அது வந்து திருக்காஞ்சிக்கு போயிட்டு சாமி வந்து திரும்ப கோயிலுக்கு வர நிகழ்ச்சி தான் அது. காலையிலேருந்தே ரொம்ப விசேஷமாக இருந்திருக்கும். நம்மளால் காலையில் போக முடியல, ஏன்னா காலையில் வந்து வேலை இருந்ததுனால வேலைக்கு போயிட்டோம். இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் டைமில் வந்து நம்ம வந்து அங்கே போகிறோம். எந்தெந்த கோயில் சாமி இருக்கும், கோயிலில் திருவிழா டைம்ன்றதுனால அதெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல, போய் பார்க்கலாம். அதுக்காக தான் வந்து நான் வந்து இப்போ வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். நம்ம வீட்டிலேருந்து அது வந்து ரொம்பவே பக்கம் அது. அதனால் வந்து ஒரு சில கிலோமீட்டர், அதாவது ஒரு மூணு கிலோமீட்டர் சொல்லலாம். காசிக்கு போக முடியாதவங்க வந்து இந்த கோயிலுக்கு வரலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சாமி வந்து பார்த்தோம், இன்னொரு சாமி இதை வந்துக்கிட்டு இருக்கு. வழியில் வந்து தரிசனம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கோயில்லையும் வர வழியெல்லாம் வந்து தரிசனம் பண்ணுறவங்க பண்ணுறாங்க, வீட்டில் படைக்கிறாங்க. ரொம்பவே ஒரு விசேஷமாக இருக்கும் அந்த கோயில். பட்டு காலை நேரத்தில் என்னால் போக முடியாததுனால இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னுட்டு இப்போ போய்கிட்டு இருக்கேன் நான். ஒவ்வொரு கோயிலுடைய சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா மின் விளக்கு அலங்காரங்களோட வந்து அது அது கோயிலுக்கு திரும்பிக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணாவது சாமி இது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன். நம்ம வர்ற வழியிலே ரொம்ப வந்து ஒரு ஷார்ட் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதோ ஒரு இது இது வந்து நாலாவது இங்கே ஒரு சாமி வந்திருக்கு. எல்லாம் வந்து திரும்பிக்கிட்டே இருக்குது இப்போ வந்து கோயிலேருந்து.
இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு சரியாக இல்லை, ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாம் நிறைய பேர் வந்து ரிட்டர்ன் ஆகுறாங்க. இப்போ திருவிழா முடிச்சுட்டு.